உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இது nadunilai tharasu, நியாயமான தராசு. சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.
அனைவரும் வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்று அரசாங்கம் சொல்கிறது. எல்லாருமே ஓட்டு போடணும். எல்லாருமே ஓட்டு போடுறது தான் நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு தேர்தல் பிரசாரங்களை அரசாங்கம் முன்னெடுக்கிறது. வாக்களிப்பது அனைவரின் கடமை, மக்கள் உரிமை அப்படின்ட்டு என்னென்னவோ பிரசாரம் பண்ணுறாங்க. சரி, தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக தமிழ் திரைப்பட உலகில் வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர் சூரி. பரோட்டா சூரிய வயசு 46. 1977ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்காரு. 46 வயசு இன்றைக்கி ஆகுது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், வெண்ணிலா கபடி குழு, இந்த மாதிரி நகைச்சுவையான கேரக்டரில் நடிக்கும்போது பேர் இருந்தது, ஓட்டு போட்டார், ஜனநாயக கடமையை செஞ்சிட்டார். இப்போது விடுதலை அப்படின்ற புரட்சிகரமான படங்களில் நடித்து வருகிறார். விடுதலை 1 எடுத்தார், அது சக்ஸஸ்ஃபுல்லாச்சு. ஐயா வெற்றிமாறன் அவர்கள் டைரக்ஷனு. இப்போ விடுதலை 2 எடுக்கிறாங்க. இத்தனை நாளாக லிஸ்ட்டில் அவருடைய பேர் இருந்தது, வாக்காளர் அதாவது வாக்குச்சாவடியில் எல்லாமே பேர் இருந்தது, லிஸ்ட் இருந்தது, ஓட்டு போட்டு போயிட்டார், ஜனநாயக கடமை செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ ஏன் அவருக்கு வந்து வாக்குச்சாவடியில் அவருடைய பேர் இல்லை? எப்படி இல்லாமல் போச்சு? இது அதிகாரிகளின் மெத்தன போக்கா, அதிகாரிகள் சரியாக வேலை செய்யலையா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துது. அதாவது வாக்காளர் வந்து சரிபார்க்கும் அலுவலர் இருக்கார்ல, இந்தந்த ஆளுக்கு வாக்காளர் அடையாள அட்டை வந்திருக்கு, அதாவது இவங்கெல்லாம் வந்து வாக்களிக்க தகுதியானவர்கள் அப்படின்ட்டு அரசாங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் கணக்கெடுக்கிறாங்களா இல்லையா? கணக்கெடுக்கிறாங்க. இப்போது எனக்கு வந்து 18 வயசு இப்போ தான் வந்து ஆகுது அப்படின்னு சொல்லும்போது என்னை வந்து சேர்க்குறாங்க. அப்போ சேர்க்கும்போது இந்த வருஷம் எனக்கு நான் ஓட்டு போட்டேன், அடுத்த வருஷம் ஓட்டு போட்டேன், 10 வருஷம் ஓட்டு போட்டேன், 20 வருஷம் ஓட்டு போட்டேன். அப்புறமா 20 வருஷம் கழித்து உனக்கு லிஸ்ட் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறது எப்படி? முட்டாள்தனமாக இல்லையா? இது வந்து திட்டமிட்ட சதியா அப்படின்றது கூட எனக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே வரக்கூடிய சந்தேகம்தான். ஏங்க, ஒரு தமிழ் திரைப்பட உலகின் ஒரு நடிகருக்கே, ஒரு பிரபலத்துக்கே அந்த நிலைமை அப்படின்னா, வில்லேஜில் பாமர மனிதனுக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்படும்?
இப்போ பரோட்டா சூரிக்கு வாக்காளர் அறையில் அவருக்கு வந்து லிஸ்ட் இல்லை, அவருடைய பேர் இல்லை அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு கொடுமை, எவ்வளோ ஒரு திட்டமிட்ட சதி. பிரபலம் அப்படின்றதுனால இன்றைக்கி பேப்பரில் போடுறீங்க, தொலைக்காட்சியில் போடுறீங்க, மீடியாக்கள் எல்லாம் பேசுது. இப்போ வில்லேஜில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு, ஒரு சாதாரண ஒரு விவசாயிக்கு, சாதாரண ஒரு பாமர மனிதனுக்கு அந்த நிலமை அப்படின்னா யாராவது பேசுவீங்களா? வாக்குச்சாவடியில் உன் பேர் இல்லை, 50 வயசு ஆகுது உனக்கு அப்படின்னு சொன்னால் இது அதிகாரிகளின் மெத்தன போக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதிகாரிகள் சரியாக வேலை செய்யலை, அரசாங்க ஊழியர்கள் சரியாக வந்து வாக்காளர் பெயர் சேர்ப்பில் அவருடைய பேர் வந்து இவங்களே விட்டுட்டாங்க, தெரிஞ்சு விட்டாங்களோ தெரியாமல் விட்டாங்களோ அப்படின்னு நமக்கு தெரியாது. பரோட்டா சூரி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இந்தியாவில் கணக்கு எடுத்தால் இந்த மாதிரி வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் எத்தனை பேர் வராங்க கணக்கெடுத்து பாருங்கள். சில 100 பேர் வருவாங்க. அப்போ அவங்களாம் எப்படி ஜனநாயக கடமை செய்வான், எப்படி செய்வான்? இந்த முறை நமக்கு இது வரல, வாக்காளர் லிஸ்ட்டு வரல, பேர் இல்லை அப்படின்ட்டு அடுத்த டைம் அவன் என்ன பண்ணுவான், போடா நம்ம பேரே வரல, நாம் போய் கேட்டு அசிங்கப்படுறத விட அடுத்த டைமும் போடா போட்டால் போகுது, எவனா ஜெயிக்கிறான் போகிறான் வரான் நமக்கு என்னடா அப்படின்ட்டு கம்முன்னு ஆயிடுவான். அவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அவன் ஜனநாயக கடமை செய்கிறதுக்கு அவனுக்கு வந்து ஒரு ஆர்வம் வரும். அந்த ஆர்வத்தை கெடுப்பது அரசாங்க ஊழியர்கள் சரியாக வேலை பார்க்காதது. தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களா தெரியாது. இந்த வாக்காளர் அடையாள அதாவது பேர் சேர்ப்பில் கரெக்டாக வேலை பாருங்க. ஒரு பிரபலத்துக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொல்லும்போது பாமர மனிதனையும் கணக்கில் கொண்டு, பிரபலத்துக்கே நீங்கள் சரியாக பார்க்கல, பாமர மனிதனுக்கு சரியாக பார்க்க போகிறீங்களா? என்னங்க இதுங்க, உங்களுக்கே நியாயமா? 46 வயசு ஒரு நடிகரை வீட்டுக்காரியோடு போயிருக்காரு பரோட்டா சூரிய, வீட்டுக்காரி ஓட்டு போட்டாங்க, இவருக்கு லிஸ்ட்டில் பேர் இல்லை. நான் ஜனநாயக கடமையை செய்யணும் அப்படின்னு வந்தேன், எனக்கு வந்து வாக்காளர் இதில் அறையில் வந்து என்னுடைய பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு திரும்பி வர்றார். ஜனநாயக கடமையை செய்வதற்கு தன்னுடைய ஷூட்டிங்கை நிறுத்திட்டு படப்பிடிப்பை நிறுத்திட்டு அவர் வந்து ஓட்டு போடலாம் அப்படின்னு வரும்போது பேர் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு நடிகனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே ஏற்பட்ட ஒரு அவமானமாக நான் கருதுகிறேன்.
அதனால் சரியாக வாக்காளர் பெயர் சேர்ப்பில் யார் யார் அந்த தகுதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு சரியாக கணக்கெடுத்து அவங்களுக்கு சரியான ஜனநாயக கடமையை, உரிமையை கொடுப்பது அரசாங்க அலுவலர்களின் கடமை. அதை கேட்டு பெற வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் உரிமை. நீங்கள் சரியாக வேலை செய்தால்தான் மற்றவர்கள் சரியாக வேலை பார்க்க முடியும். அரசாங்கம் சரியாக இயங்கணும், அரசாங்கம் சரியாக வேலை செய்யணும். அப்போ தான் இருக்கின்ற பாமர மனிதன் சரியாக வேலை செய்ய முடியும்.
Thanks for வாட்சிங். அப்படியே லைக் பண்ணி ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க.